டித்வா புயல் காரணமாக இலங்கையில் பல்வேறு இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தற்போது பல்வேறு நாடுகள் அவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைத்து வரும் நிலையில் தற்போது சென்னை துறைமுகத்திலிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிவாரணப் பொருட்களை கொடியசைத்து வைத்து அனுப்பி வைக்கும் அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதற்கட்டமாக 1,19,77,800 மதிப்பிலான பொருட்களானது அனுப்பி வைக்கப்படுகிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களானது தமிழ்நாடு அரசு சார்பாக அனுப்பி வைக்கப்படுகிறது. விவரங்கள் என்ன?
டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை வாழ் மக்களுக்கு அத்தியாவசிய நிவாரண உதவி பொருட்களை இலங்கை நாட்டிற்கு அனுப்பும் கப்பலை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது பார்வையிட்டு வருகிறார். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை வாழ் மக்களுக்கு அத்தியாவசிய நிவாரண உதவி பொருட்கள் மத்திய அரசுடன் இணைந்து அனுப்பப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்று முதற்கட்டமாக 1,19,77,800 மதிப்புள்ள பொருட்கள் சென்னை துறைமுகத்திலிருந்து அனுப்பப்படுகிறது. அந்த பொருட்களை அனுப்பக்கூடிய கப்பலை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் பார்வையிட்டு வருகிறார். குறிப்பாக 300 மெட்ரிக் டன் சர்க்கரை, 300 மெட்ரிக் டன் பருப்பு, 5000 புடவைகள், 5000 வேட்டிகள், அதே போன்று 2.30 மெட்ரிக் டன் டவல்கள், 3.25 மெட்ரிக் டன் வேட்டிகள், அதே போன்று 10,000 போர்வைகள், பால் பொருட்கள் மற்றும் 1000 தார்பாய்கள் உள்ளிட்ட மொத்தமாக 6.98 கோடி மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை இலங்கை துணை ஆணையர் கீதீஸ்வரன் டாக்டர் கணேசநாதனிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒப்படைத்து சென்னை துறைமுகத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் கப்பலை கொடியசைத்து தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த கப்பல் இலங்கையில் இருக்கக்கூடிய திருகோணமலைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சென்னை துறைமுகத்திலிருந்து மட்டுமல்லாது தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து சர்க்கரை, பருப்பு பொருட்கள் என மொத்தம் ரூபாய் 2,32,35,000 மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் தமிழ்நாடு அரசால் மற்றொரு கப்பல் மூலமும் இலங்கை வாழ் மக்களுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. தற்போது அந்த நிகழ்ச்சி சென்னை துறைமுகத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அந்த நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் கப்பலை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் கப்பலை கொடியசைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.